மணிமுத்தாறுக்கு மேலே இருக்கக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஏறக்குறைய 3-4 தலைமுறைகளாக அங்கு பணியாற்றி வந்தார். அது ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட தேயிலை தோட்டம். 8634 ஏக்கர் பரப்பளவில் களக்காடு முண்டந்துறை வனப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடியது. அது ஆங்கிலேயர்களுடைய காலத்தில் வந்து அது சிங்கம்பட்டி ஜமீனுக்கு கொடுக்கப்பட்டு, அதுக்கு பிறகு சிங்கம்பட்டி ஜமீன் அது பிபிடிசி நிர்வாகத்திற்கு 99 ஆண்டுகளுக்கு குத்தகை முடிப்பட்டு 2029 வந்து அது அந்த குத்தகை முடிவுறக்கூடிய தருவாக இருக்கிறது. அங்கு 1998களில் ஏறக்குறைய 5000க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வந்தார்கள். அப்போது அவர்களுடைய சம்பள உயர்வு பிரச்சனை, அவர்களுக்கு எதிராக நடைபெற்ற மனித உரிமை மீறல்கள் அவற்றையெல்லாம் எடுத்து தான் வந்து புதிய தமிழ் கட்சியின் சார்பாக நாம் கடுமையான போராட்டம் நடத்தி 45 ரூபா 60 ரூபாய்க்கு குறைவாக இருந்த சம்பளம் இன்றைக்கி 450 ரூபா 500 ரூபாய்க்கு நெருங்கி வரக்கூடிய அளவிற்கு வந்து உயர்ந்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு தரம் மாற்றம் ஏற்பட்டது. அங்கு பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் பல பேருக்கு வந்து தங்களுடைய சொந்த கிராமம் எது என்று கூட கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய ரூட்டு கட்டாயிடுச்சு, வேறு கட்டாயிடுச்சு. ஸோ தாங்கள் பிறந்த கிராமத்தில் அவர்களுக்கு எந்த விதமான உடைமைகள் என்று சொல்லப்போனால் ஒரு சதுரடி கூட அவர்களுக்கு அங்கே நிலம் கிடையாது. எனவே அதுதான் அவருடைய இப்போ பூர்வீகம் என்று சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைக்கு உனக்கு எந்த சொந்த ஊர், எந்த சொந்த ஊர் மாஞ்சோலை தான், நாலு முக்கு தான், ஊத்து என்று தான் அந்த எஸ்டேட்டுடைய பகுதியைத்தான் அவர் சுட்டி காட்ட முடியுமே தவிர அவர்கள் வேறு எந்த பகுதியும் காட்ட முடியாத நிலைமையிலே இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் 2029 பிபிடிசி நிர்வாகத்திற்கு குத்தகை காலம் முடிகிற அடிப்படையாக வச்சு அந்த நிர்வாகம் இந்த தொழிலாளர்களை முற்றாக வந்து வெளியேற்றுவதற்கு உண்டான ஒரு தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன், தவறானது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதாவது பிபிடி நிர்வாகத்துக்கான 99 வருஷ குத்தகை தான் முடிந்திருக்கிறதே தவிர 8634 ஏக்கர் அளவில் பரப்பப்பட்ட உருவாக்கப்பட்ட தேயிலை தோட்டங்களுக்கான இது இல்லை. அது தோட்டங்கள் தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான ஒரு குத்தகை முடிஞ்சு போச்சுன்னா அதோட தமிழ்நாடு அரசுடைய ப்ராப்பர்ட்டி. அதனால் பிபிடிசி நிர்வாகம் கண்டிப்பாக 2029 அல்லது 2029க்கு முன்பாகவோ அவர்கள் வெளியேற வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எந்த காரணத்தை கொண்டும் வேலை இழப்பு ஏற்படக்கூடாது, அவருடைய வாழ்வாதாரம் பறிக்கக்கூடாது.
அவர்களை இப்பொழுது கடந்த 15-20 நாட்களாக அந்த நிர்வாகம் கட்டாயப்படுத்தி மாஞ்சோலைங்கிற ஒரு பகுதி, நாலு முக்குங்கிற ஒரு பகுதி, ஊத்துங்கிற ஒரு பகுதி, இது மாதிரி ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற தொழிலாளர்களிடத்தில் கட்டாயப்படுத்தி விருப்ப ஓய்வு கையெழுத்து பெற்று வருகிறார். இது அப்பட்டமான மனித உரிமை மீறலும் சட்ட விதி மீறலும் ஆகும். இந்த விருப்ப ஓய்வு அப்படிங்கிறது 50 வயதுக்கு மேற்பட்டவரிடத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு 2 லட்சம் கொடுத்துட்றேன், 30 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு 1.5 லட்சம் கொடுக்குறேன், இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து தொழிலாளர் சட்ட விதிகளின்படியே தவறானவைகள். முழுக்க முழுக்க எப்படி வந்து பிபிடிசி நிர்வாகம் 95, 96 தொழிலாளர்களுக்கு எதிராக மனித உரிமையில் ஈடுபட்டதோ அதே போல் எப்பொழுதும் ஈடுபடுகிறார்கள். ஏறக்குறைய இப்பொழுது 610 குடும்பங்களில் 300க்கு மேற்பட்டவர்கள் கட்டாயமாக தினமும் வந்து இரவு 10 மணிக்கு கூப்பிடுறது, வேலைக்காட்டில் கூப்பிடுறது, 10 நிர்வாகிகளை நிர்வாகத்தை வச்சுட்டு ஒரு ஒரு ஆளாக வர சொல்லிவிட்டு அவங்கெல்லாம் கையெழுத்து போட்டாங்க, நீங்களும் கையெழுத்து போடணும் கட்டாயப்படுத்தி அவங்க கத்தியை, அதாவது எப்படி வந்து செயின் பறிப்பாங்களோ அதுபோல் கழுத்து மேலே கத்தியை வச்சுட்டு செயின் பறிக்கிறது மேலே அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிறார்கள். இப்படி வந்து விருப்ப ஓய்வு நீ கொடுக்கலன்னு இந்த பணம் வராது, நான் மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிடுவேன், இப்படியெல்லாம் சாதாரணமான தொழிலாளர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய அங்கே சப்போர்ட் கிடையாது. அப்படி இருக்கிற போது இந்த பிபிடிசி நிர்வாகம் தவறான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. அதனால் இந்த பிபிடிசி நிர்வாகம் ஈடுபடுவது, தொழிலாளத்தில் கட்டாயப்படுத்தி அவரிடத்தில் விருப்ப ஓய்வு கையெழுத்தை பெறுவது சட்டப்படி குற்றம். எனவே இதை வந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக தொழிலாளர் நல ஆணையரை அங்கு அனுப்பி அதற்கு உடனடியாக அதை தடுத்து நிறுத்த வேண்டும். எந்தெந்த தொழிலாளத்தில் விருப்ப ஓய்வு கடிதம் பெற்றிருக்கார்களோ அதை முழுக்க திரும்ப பெற வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் ஆகும். ஏற்கனவே அங்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளை அறிந்து கொள்வதற்காக கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் 6 பேரை அனுப்பி 2 நாள் தங்கி எல்லா விதமான ஆய்வும் செய்து பார்த்தோம். அங்கே வந்து தொழிலாளர்களை வெளியேற்றினால் அவர்கள் கீழே போய் அவர்களுக்கு எந்த விதமான அவங்களுக்கு வந்து தேயிலை பறிப்பதை தவிர அவர்களுக்கு எந்த தொழிலும் தெரியவே தெரியாது. இப்போ அவர்கள் போய் எங்கே குடியிருப்பார்கள், எங்கே வீடு ஓடினா தொழிலை செய்வார். ஏற்கனவே கீழே அடிப்படைக்கு இருக்கக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கே 100 நாள் வேலையை தவிர எந்த வேலையும் கிடையாது, பெரிய அளவுக்கு வேலைகள் கிடையாது. அப்படி இருக்கிற போது இங்கே ஒரு ஆயிரம் ஆயிரம் குடும்பத்தை அனுப்பிவிட்டால் அவர்களுடைய கதி என்ன ஆகுது? அதனால் தமிழ்நாடு அரசு உடனடியாக மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களை தமிழ்நாடு டேன்டி அப்படிங்கிறது ஏற்கனவே வால்பாறை பகுதிகள், கூடலூர் பகுதியில் இருக்கக்கூடிய அங்கே வந்து தமிழ்நாடு அரசே தேயிலை தோட்டக் கழகங்களை நடத்தி வருகிறது. அங்கு எப்படி தேயிலை தோட்டங்களை அரசு நடத்துகிறதோ அதே போல் இந்த பிபிடி நிர்வாகத்துக்கு குத்தகை முடிந்ததுக்கு முன்பாகவே 2 வருஷத்துக்கு அட்வான்ஸாகவே இந்த ரிலே ரேஸில் போடுற மாதிரி ஓடிட்டுருக்கிற போதே முன்னாடி பேட்டன் வாங்கிக்கிற மாதிரி முன்கூட்டியே 2 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த நிர்வாகத்தை வந்து தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகம் எடுத்துக்கொண்டு இந்த தொழிலாளருடைய வாழ்வுரிமையை, வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கிறேன். இப்போ கட்டாயப்படுத்தி இவர்கள் கையெழுத்து பெற்றுருக்காங்க இல்லையா, இது சட்டவிரோதம், இது வாங்கக்கூடாது, திரும்ப பெற வேண்டும் என்பதையெல்லாம் வலியுறுத்தி நாளை வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக ஒரு வழக்கறிஞர் குழுவை வந்து நான் வந்து அங்கே மேலே அனுப்புகிறேன். விரைவில் வந்து நான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் சந்தித்து மாஞ்சோலையை வந்து தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகத்தின் சார்பாக எடுத்து நடத்த வேண்டும் என்பதையும் வலியுறுத்த இருக்கிறேன்.
ஓகே, எதுவும் கொஸ்டின் இருக்குங்களா சார்?
சார், இந்த உள்ளாட்சி தேர்தலில் இப்போ புதிய தமிழகம் இதை கேட்டு உள்ளாட்சி தேர்தலுடைய இது எப்படி சார்?
இல்லை, இன்றைக்கி இந்த 2 மேட்டரும் போட்டோம்.
ஆ, ஓகே சார். நீங்கள் என்ன சொன்னீங்களோ.
இல்லை, இதே அப்படி தொடருமா அப்படிங்கிற ஒரு இது சொல்லி.
சார், அதிமுக ஒன்றிணையணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வந்து வலுத்துட்டு வருது.
இல்லை, இன்றைக்கி வந்து இந்த 2 முக்கியமாக வந்து ஒன்று உங்களையெல்லாம் பார்க்கணும். நீங்கள்லாம் வந்து முதல்ல முக்கியமாக தேர்தல் நேரத்தில் அதுக்கு முன்பாக நம்முடைய தென்காசி பத்திரிகையாளர் கொடுத்த ஆதரவுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றும் தொடர்ந்து நீங்கள் இதே போல் ஆதரவு கொடுக்கணும் இருக்கணும். அதுக்காக தான் முதல்ல உங்களை பார்க்கணுங்காக தான் நான் கூப்பிட்டேன்.